Hi students, welcome to KC Botany. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12th botany, அதாவது பியூர் சயின்ஸ் பாட்னிக்கான மந்த்லி டெஸ்ட் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சாப்டர் 1ல் இருக்கக்கூடிய கொஷின்ஸ். ஸோ நீங்கள் சாப்டர் 1லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கொஷினில் இருக்கிறத கன்ஃபார்மாக 100% இம்பார்ட்டன்ட் தான் எல்லாமே, சரிங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிருங்க. இதில் ஃபஸ்ட்டு 7 1 மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா புக் பேக் 1 மார்க்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றது 3 1 மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா இன்டீரியர், சரிங்களா? இந்த 1 மார்க்ஸ் எல்லாமே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாட்னி அண்ட் சுவாலஜி, அதே போல் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வீக்லி டெஸ்ட்டு ஒவ்வொரு வாரமும் அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வீக்லி டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்த்தாலே போதும், இதுலேருந்து 90% ஆஃப் மார்க்ஸ் உங்களால் என்ன பண்ண முடியும், ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? 1 மார்க் எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஃபுல் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் அந்த கொஷின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். பிளேலிஸ்ட்டில் வீக்லி டெஸ்ட்டுன்னு இருக்கும், சரிங்களா? அதை வந்து என்ன பண்ணுங்கள், செக் பண்ணி பாருங்கள். அதே போல் இதில் 2 மார்க்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பதியமிடல் எல்லாமே படிச்சிருப்பீங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சிங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? அதுக்கடுத்து சுரப்பு மற்றும் ஊடுருவு வகை டப்பிட்டம், சரிங்களா? பதியமிடலுக்கு வந்து லேயரிங் அப்படின்னு இங்கிலீஷ் மீடியம் வந்து எழுதி வச்சுங்க. அதே போல் இன்வாசிவ் அண்டு செக்ரட்டரி டப்பிட்டம், சரிங்களா? அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இன்வாசிவ் அண்டு செக்ரட்டரி டப்பிட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து மெல்லிட்டோஃபிலி, இங்கிலீஷ்லையும் மெல்லிட்டோஃபிலி தான். ஹீலோபியல் கருவந்திசு, சரிங்களா? ஹீலோபியல் எண்டோஸ்பம் அப்படின்னு இருக்கும், அது வந்து என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து வழி நடத்தி அப்டுரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அந்த கொஷின்ஸ் வந்து பாருங்கள். அதுக்கடுத்து கருப்பையோட ஸ்ட்ரக்சர், சரிங்களா? எம்பிரியோ சேக்கு, அந்த ஸ்ட்ரக்சரை வந்து என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து எண்டோதீசியம் மகரந்தப்பை வெடித்தலுடன் தொடர்புடையது, டெகிசன்ஸ் ஆஃப் ஆந்தர், அது வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இது வந்து நமக்கு புக் பேக் கொஷினாக இருக்கும், அதனால் புக் பேக்கில் என்ன பண்ணுங்க, தேடி பாருங்கள், சரிங்களா? அதுக்கடுத்து எண்டோதீலியம், இங்கிலீஷ்லேயும் எண்டோதீலியம் தான். அந்த எண்டோதீலியம் அப்படிங்கிறத என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இருமடிய வித்தாக்கம் டிப்ளோஸ்போரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த டிப்ளோஸ்போரி என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து போலன் கிட்ட, இங்கிலீஷ்லேயும் போலன் கிட்ட தான். அதுக்கடுத்து மண்மூட்டு பதியும் காற்று பதியும், சரிங்களா? மவுண்ட் லேயரிங், ஏர் லேயரிங் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க, சரிங்களா? மவுண்ட் லேயரிங்கும் ஏர் லேயரிங்னு இருக்கும், அதை பார்த்துங்க. அதுக்கடுத்து டப்பிட்டதோட பணிகள், ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் டப்பிட்டன்னு இருக்கும், அதை பார்த்துருங்க. அதுக்கடுத்து பல்கரு நிலை, பாலி எம்பிரியானி, இதெல்லாமே பாருங்கள். அதுக்கடுத்து கரூரா கனி தோன்றல், கரூரா இனப்பெருக்கம், இது வந்து வெவ்வேறு நிகழ்வுகள். இது வந்து புக் பேக் கொஷின் தான், இது படிச்சிருப்பீங்க மாட்டீங்க மோஸ்ட்லி, இதை வந்து படித்து வச்சிங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது என்னென்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் கொஷின்ஸை யார் யாரெல்லாமே பார்க்குறீங்களோ அது எல்லாமே சேவ் பண்ணி வச்சிங்க. ஏன்னா இதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து பப்ளிக் எக்ஸாமில் என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. ஸோ அவங்களுடைய டார்கெட்டு என்னென்னா எந்தெந்த கொஷின்ஸ் வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸில் கேட்பாங்களோ அந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் அது எல்லாமே என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ ஃபைனலாக 5 மார்க்ஸு முதிர்ந்த மகரந்த பை, சரிங்களா? டிஎஸ் ஆஃப் மெச்சூர் ஆந்தர் அப்படின்னு என்ன பண்ணி வச்சிங்க, நோட் பண்ணி வச்சிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சூலின் வகை, சரிங்களா? டைப்ஸ் ஆஃப் ஓவில், அதை வந்து என்ன பண்ணி வச்சிங்க, மார்க் பண்ணி வச்சுங்க. சுவாலஜி சொல்லணும், சுவாலஜி சொல்லும்போது இங்கிலீஷ் மீடியத்துக்கு சொல்லலை. ஸோ நெக்ஸ்ட்டு முடிஞ்சால் ட்ரை பண்ணுறோம், சரிங்களா? அதுக்கடுத்து கருவந்திசு என்றால் என்ன, அதோட வகை, எண்டோஸ்பெர்மோட டைப்பு, சரிங்களா? எண்டோஸ்பெர்ம் டைப்ஸ்னு என்ன பண்ணி வச்சிங்க, போட்டுங்க. அதுக்கடுத்து சூலோட அமைப்பு, சரிங்களா? ஓவிலோட ஸ்ட்ரக்சர்னு என்ன பண்ணி வச்சிங்க, போட்டு வச்சிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரூரா கனி பார்த்தினோ கார்பிக்னு இருக்கும், சரிங்களா? பார்த்தினோ கார்பி அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. காற்று மகரந்த சேர்க்கை மலரில் காணப்படக்கூடிய பண்பு அனிமோ ஃபில்லஸ் அப்படின்னு இருக்கும், சரிங்களா? அந்த அனிமோ ஃபில்லஸ் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். ஃபஸ்ட் லெசனில் இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை கம்ப்ளீட் பண்ணாலே போதும், ஃபஸ்ட் லெசன் வந்து என்ன பண்ணிவிடும், கவர் ஆகிடும். இதை தாண்டி அங்கே கொஷின்ஸ் வந்து அதிகமாக இல்லை, 1 or 2 தான் இருக்கும் இருந்துச்சுன்னா, சரிங்களா? அந்த என்னென்னா அதுவும் ஓவியிலேருந்து தான் அதுவும் கொஷின் கேட்பாங்க, எல்லாமே கேட்டாங்க. அதுக்கடுத்து அந்த படிநிலைகள் அதுதான் என்ன பண்ணலான்னா கேட்கலாம். ஸோ அதனால் அடுத்தடுத்த வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணும். ஸோ இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.